Welcome to ʀᴀᴊɪ-ɪɴ-ɴᴀʟᴀʙᴀɢᴀᴍ. இன்றைக்கி முளைக்கீரை பொரியல். சின்ன வெங்காயம், பழைய சோறு, தயிர் சேர்த்து இந்த கீரையோடு சாப்பிடும்போது காலையில் ஒரு எனர்ஜெட்டிக்கான பிரேக்ஃபாஸ்ட்டு. வாங்க இந்த கீரை பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முளைக்கீரை ஒரு கட்டு எடுத்திருக்கேன் நான். அதை அந்த கீழே அடித்தண்டை மட்டும் கட் பண்ணிவிட்டு எந்த தண்டையும் நம்ம கழிக்க வேணாம். பொடியாக கட் பண்ணி ஒரு சட்டியில் எடுத்துருங்க. இலை தனியாக எல்லாத்தையும் ஆயணும் அப்படின்னு இல்லை, அதில் இருக்க களையை மட்டும் எடுத்துகிட்டு கீழே இருக்க அடித்தண்டை மட்டும் கட் பண்ணிவிட்டு மீதி எல்லாத்தையுமே நம்ம சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு கல் உப்பு போட்டு நல்லா ஒரு கலக்கி கலக்கி விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் விட்டுட்டிங்கன்னா அந்த கீரையில் இருக்க மண்ணெல்லாம் கீழே இறங்கிரும். அதுக்குள்ளே நம்ம கீரைக்கு என்ன தேவையோ அதை வெங்காயம் மற்ற இது என்ன தேவையோ பொருள்லாம் எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ சின்ன வெங்காயம் ஒரு 50 கிராம் எடுத்திருக்கேன் நான். அதை தோல் எடுத்துகிட்டு பொடியாக கட் பண்ணிடலாம். சீரகம் 1 ஸ்பூன், மிளகு 1 ஸ்பூன், தேங்காய் அதோட ஒரு சில்லு போட்டால் போதும். அதையும் சேர்த்து சும்மா திருகி எடுத்துக்கலாம். இப்போ கீரையை மேலாப்பில் எடுத்து வடிச்சிடலாம். இங்கே பாருங்கள், அந்த மண் ஃபுல்லாக அப்படியே கீழே தங்கிடுது. இந்த மாதிரி மெதுவாக எடுத்திங்கன்னா இதெல்லாம் அந்த கீரையெல்லாம் வந்துடும், மண் ஃபுல்லாக அடியில் நின்றும். இப்போ கீரை நல்லா தண்ணி வடியட்டும். எண்ணெய் 1 ஸ்பூன் சேர்த்துட்டு கடுகு 1/4 டீஸ்பூன், உளுந்து 1/4 டீஸ்பூன். பொரிஞ்ச உடனே இந்த வெங்காயத்தையும் சேர்த்து வதக்கிட்டு கீரையும் ஒன்றா சேர்த்துடலாம். கீரை வந்து நல்லா சுருங்கி வந்த பிறகு தான் உப்பு சேர்க்கணும், அதுக்கு முன்னாடி உப்பு சேர்க்கக்கூடாது. கீரை எல்லாமே உப்பு சத்து இருக்கும். சும்மா கொஞ்சமாக போட்டால் போதும். கீரை எந்த கீரை நம்ம செஞ்சாலும் உப்பு கரெக்டாக சமமாக போட வேண்டாம். நாங்கள் நல்லா சுருங்கி வந்துருச்சு. இப்போது சும்மா ஒரு துளி உப்பு சேர்த்துக்கலாம். அதையும் பிரட்டிட்டு அந்த தண்டெல்லாம் நல்லா வெந்த பிறகு கடைசியாக நம்ம மிளகு, சீரகம், தேங்காய் பொடி பண்ணி வச்சதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ சாதத்தோடு சாப்பிடும்போது ரொம்ப சுவையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு ரெசிபியோடு அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.